என் அன்புக்குரிய பிள்ளைகளே, இந்த video வை தவிர்க்காமல் பாருங்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கும் பில்லி சூனிய ஏவல் கட்டுகளை நான் இன்றோடு முடிவுக்கு கொண்டு வரப்போகிறேன். நீங்கள் தினமும் ஜெபம் ஏறெடுக்க எடுக்க சத்துருவானவன் உங்கள் வீட்டை விட்டு குடும்பத்தை விட்டு ஓடுவான். உங்கள் இருதயங்களுக்கு என்று கொடுக்கப்பட்ட பரிசுத்த ஆவி இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அழிந்து போகாது. அக்கினியை போட வந்தேன், அது இப்போதே பற்றி எரிய வேண்டும். அந்த அக்னி எரியும் போது உங்களுக்கு இருக்கிற மந்திர பில்லி சூனிய ஆவிகள் எல்லாம் எரிந்து சாம்பல் ஆகிவிடும். பிசாசின் தந்திரம் மந்திரம் எல்லா சாபங்களும் எரிந்து போகும். பாவத்தினால் வருகிற பரம்பரை சாபங்கள் எல்லாம் எரிந்து போகும். நான் உங்களை சதி சூனியங்களில் இருந்து விடுதலை தரப்போகிறேன். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற மந்திர சதி சூழல்கள் இருக்கிறதா? சூனியம் பண்ணிவிட்டார்கள் என்று பயந்து கொண்டு இருக்கிறீர்களா? இவற்றிற்காக நீங்கள் அங்கும் எங்கும் அலைந்து திரிந்து கொண்டு இருக்காதீர்கள். யாரிடமும் சென்று என் பில்லி சூனிய கட்டுகள் அவிழ்ப்பார்கள் என்று அலைந்து கொண்டு இருக்காதீர்கள். என் கட்டுகள் உடைக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் என் சமூகத்தில் மண்டியிட்டு ஜெபம் செய்ய வேண்டும். நீங்கள் ஜெபம் செய்து அக்கினியை வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு விசுவாசிகளுக்கும் ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறேன். என் நாமத்தினால் பிசாசின் கட்டுகளை அவர்கள் அவிழ்ப்பார்கள். சத்துருவை அழிக்கும் அதிகாரத்தை நான் என் பிள்ளைகளுக்கு கொடுத்து இருக்கிறேன். நீங்கள் அங்குமிங்கும் அலைந்து கொண்டு இருக்காதீர்கள். ஒருவன் வியாதியினால் துன்பப்பட்டு கொண்டு இருக்கிறான் என்றால் நீங்கள் என் நாமத்தினால் அவன் தலைமேல் கை வைத்து ஜெபம் செய்யும் போது என் நாமத்தினால் அந்த ஜெபத்தை நான் ஏற்றுக்கொள்வேன். கொள்ளை நோய் வியாதி அவனை விட்டு அகன்று போகும். அவர்கள் சொஸ்தமாவார்கள். நீங்கள் உங்கள் இருதய பலிபீடத்திலேயே ஆலயமாக இருந்தாலும் சரி, இருதயத்தில் பரிசுத்த ஆவி அக்கினி எப்பொழுதும் அழியாமல் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். என் பிள்ளைகளின் இருதயம் எப்பொழுதும் அக்னி இல்லாமல் இருக்கிறதோ அப்போது அந்த சத்ருவானவன் என் பிள்ளைகள் இருதயத்துக்குள் நுழைந்து வாழ்வை கெடுக்க பார்க்கிறான். அவன் வாழ்க்கையை அழிக்க பார்க்கிறான். என் அன்பு பிள்ளைகளே, இதற்கு நீங்கள் இடம் கொடுக்காதீர்கள். சத்துருவுக்கு என் பிள்ளைகளிடம் எந்த அதிகாரமும் கொடுக்கப்படவில்லை. உங்களின் இருதயம் கொண்டே இருக்க வேண்டும். என் பிள்ளைகளின் இருதயம் அக்னி இல்லாமல் இருந்தால் கண்ட கண்ட தேள் பூரான் பூச்சிகள் எல்லாம் வந்து படுத்துக் கொள்ளும். சத்ருவானவன் சிறு பூச்சிகள் ரூபத்தில் வெளிப்படுத்துகிறான். என் பிள்ளைகளே, இதற்கு நீங்கள் இடம் கொடுக்காதீர்கள். எப்பொழுதும் நீங்கள் ஜெபம் செய்து கொண்டு இருக்க வேண்டும். அக்கினியை மூட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் ஜெபத்தை அதிகப்படுத்த எல்லா சத்துருவும் உங்களை விட்டு, உங்கள் குடும்பத்தை விட்டு, உங்கள் பிள்ளைகளை விட்டு ஓடிப்போவான்.
வழி ஒன்றே, நீங்கள் பிரவேசிக்கும் வாசல் ஒன்றே, பரிசுத்த ஆவியானவரே. நீங்கள் ஜெபத்தால் உங்கள் ஜெபத்தால் அவரை உங்கள் பக்கம் வைத்துக் கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவி என்ற அக்னி உங்கள் இருதயத்தில் பெருக பெருக அந்த அக்கினி எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த குட்டி சாத்தானுக்கும் உங்களிடம் இடம் இல்லை. எந்த மாந்திரீகமும் எந்த மந்திரங்களும் எந்த சூனியங்களும் உங்களை நெருங்கவே முடியாது. உங்கள் வாழ்க்கை பிரகாசமாய் இருக்க வேண்டுமென்றால் நீங்கள் அக்கினியை மூட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆலய பலிபீடங்களில் இருக்கும் அக்கினி அணையாமல் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் எந்த குட்டி சாத்தானும் அங்கு நுழைய முடியாது. நீங்கள் குளிராலும் அனலாகவும் இருக்க வேண்டும். இந்த அக்கினி ஜெபம் உங்கள் இருதயங்களில் பற்றி எரிந்து கொண்டு இருக்க வேண்டும். உங்கள் இருதயம் என்னுள் அனல் கொண்டு இருக்கிறது. உங்கள் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் அக்கினியாக ஆவியாக இருக்க வேண்டும். நீங்கள் என்னை துதித்து ஆராதித்து ஜெபித்துக் கொண்டு இருக்க அந்த அனல் எரிந்து கொண்டே இருக்கும். நீங்கள் துதிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அப்போதுதான் எந்த தீய சக்தியும் உங்களை நெருங்கவே முடியாது. என் அன்பு பிள்ளைகளே, இந்த அக்கினி அனலாய் எரிந்து கொண்டு இருக்க வேண்டும். பிசாசின் ஏவலால் வந்த எந்த குட்டி சாத்தானும் எந்த வல்லமையும் எந்த பில்லி சூனியமும் அதனுடைய வல்லமையும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நெருங்கவே முடியாது. உங்களுக்கு விரோதமாய் அந்த சத்துருவானவன் ஒன்றும் செய்ய முடியாது. உங்கள் அக்னி எரிய எரிய அந்த சத்துரு உங்களை நெருங்க முடியாமல் பலத்த சத்தமிட்டுக் கொண்டு அவன் அலறி அடித்துக் கொண்டு ஓடுவான். அவனால் உங்களிடம் இருக்கவே முடியாது. என் அன்பு பிள்ளைகளே, என்னுடைய வார்த்தைகளை போட்டு ஜெபம் செய்து அக்கினியை மூட்டுங்கள். அக்னி மயமான ஜெபத்தால்தான் நீங்கள் சாத்தானை வெல்ல முடியும். அவன் உங்கள் குடும்பத்தில் கொண்டு வந்த பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் உங்கள் அக்கினியான ஜெபம் மூலம் எனக்கு தெரியப்படுத்துங்கள். எல்லா அந்தக்கார வல்லமையும் சூனியங்களும் உங்களை விட்டு ஓடிப்போகும். நீங்கள் என்னுடைய வார்த்தைகளை தியானித்து ஜெபம் ஏறெடுங்கள். நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க சத்துருவானவன் அவன் சாகசம் பலிக்கவில்லை என்று அலறி அடித்து ஓடுவான். நீங்கள் ஆராதிக்கிற பிள்ளைகளாக இருங்கள். நீங்கள் ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்கும்போது நீங்கள் என்னுடன் இருக்கிற பிள்ளைகளாக இருப்பீர்கள். இதனால் சத்ருவானவன் உங்களிடம் எந்த அதிகாரமும் பலிக்கவில்லை என்று ஓடுவான். இனி உங்கள் வீடு பிரகாசமாய் மாறப்போகிறது. இனி நீங்கள் தொழில் செய்யும் தொழில் கூடமும் பிரகாசமாய் நறுமணம் வீசும். இனி கடவுள் உங்கள் இல்லங்களில் உலா வந்து கொண்டே இருப்பார். அவர் உங்கள் இல்லங்களில் வாசம் செய்வார். உங்கள் வீட்டில் முக்கு மூலைகளில் உட்கார்ந்து இருந்த சத்துருவானவன் அலறி அடித்து ஓடிவிடுவான். இனி என் பிள்ளைகள் ஏறெடுக்கிற எந்த நல்ல காரியமாக இருந்தாலும் எந்த தடையும் இல்லாமல் சுமூகமாக நடைபெறும். என் பிள்ளைகளே, நீங்கள் தினமும் ஜெபம் ஏறெடுக்கும் பிள்ளைகளாக இருங்கள். என் பிள்ளைகளே, உங்கள் வீடு நறுமணம் வீசக்கூடியதாய் மாறும். இனி என் பிள்ளைகள் வாழ்வில் குதூகலமும் கொண்டாட்டமும் தான். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வார்கள். தொழில் இருக்கின்ற தடைகள் நீங்கி வியாபாரம் செழிப்பாக மாறும். போட்டி பொறாமை நீங்கி போகும். உங்களை ஏளனமாக பார்த்தவர்கள் அனைவரும் உங்களை தேடி வருவார்கள். உங்களை வெறுத்த உற்றார் உறவினர், உங்களை ஒதுக்கி வைத்தவர்கள் எல்லோரும் ஒன்று கூடி உங்களை தேடி வருவார்கள். இனி என் பிள்ளைகள் வாழ்வில் தடைகள் என்பதே இல்லை. தடைப்பட்ட திருமண காரியம் நடைபெறும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நஷ்டங்கள் ஈடேற்றப்படும். பெரும் வியாதியில் கஷ்டப்பட்டவர்களுக்கு பூரண சுகமடைந்து சிறப்பாக இருப்பார்கள். வீடு கட்டுவதற்கு இருந்தவர்களுக்கு வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் வந்து சொந்த வீட்டில் குதூகலமாகவும் கொண்டாட்டமாகவும் வாழ்வார்கள். படித்து வேலைவாய்ப்புக்கு அலைந்து திரிந்து கொண்டிருந்த பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகள் அமைந்து அவர்கள் வாழ்வில் சிறந்து இருப்பார்கள். போதைப் பழக்கத்திற்கு அடிமையாக இருந்த உங்கள் பிள்ளைகள் தினம் ஜெபிக்கிற பிள்ளைகளாக மாற்றம் உண்டாகி அவர்கள் போதைப் பழக்கத்திலிருந்து விடுதலை அடைந்து வாழ்வில் சிறந்து இருப்பார்கள். நான் உங்கள் பிள்ளைகளை சிம்மாசனத்தில் அமர வைக்கப் போகிறேன். உங்கள் கடன் பிரச்சினை நீங்கி இனி நீங்கள் யாரிடமும் கடன் வாங்காதிருப்பீர்கள். இனி நீங்கள் பிற ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பவர்களாக இருப்பீர்கள். நான் உங்களை மாற்றுவேன். உங்கள் பிள்ளைகள் முகம் இருளில் இருந்த பிள்ளைகளாக இருக்கிறார்களா? அவர்கள் முகம் பிரகாசமாய் வெளிச்சமாக மாறும்படி நான் செய்வேன். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்த பிள்ளைகளுக்கு குழந்தை செல்வத்தை கொடுத்து பிள்ளைகள் சிரிப்பொலி வீடு நிறைய கேட்கும். வீடு பிரகாசமாகவும் குதூகலமாகவும் மாறும். குழந்தை செல்வங்கள் அவர்கள் வீட்டில் நிறைந்து அவர்கள் வீடு ஆசீர்வாதமாய் இருப்பார்கள். கேன்சர் வியாதியிலிருந்து விடுதலை கிடைக்கும். என் பிள்ளைகள் போதைப் பழக்கத்தில் அடிமையாகி அவன் வாழ்க்கை சீரழிந்து விட்டது என்று என் என்னிடம் பிரார்த்தனை செய்துள்ளீர்கள். அவை எனக்கு கேட்டுவிட்டது. நான் உங்கள் பிள்ளைகளை மீட்டெடுப்பேன். உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் விரோதமாய் கொண்டு வந்த சத்ருவானவன் கொண்டு வந்த சதி சூழல்களை நீர் மூலமாகி போகும்படி நான் செய்வேன். இதை நீங்கள் நம்ப வேண்டும். என் அன்பு பிள்ளைகளே, யார் யார் வீடுகளில் உபத்திரவங்களை சதி செயல்களை கொண்டு வருகிறானோ அந்த சத்ருவை நான் உருகி ஓட வைப்பேன். எரிந்து போவான். எல்லா தகடுகளும் எரிக்கப்படும். என் பிள்ளைகள் பெயர் எழுதி வைத்து பில்லி சூனிய தகடுகள் தாள்கள் எல்லாம் எரிக்கப்படும், துண்டு துண்டாக நறுக்கப்படும். எல்லா சூனியங்களும் இல்லாமல் போகும். இனி என் பிள்ளைகள் வாழ்வு சிறந்திருக்கும், பிரகாசமாக இருக்கும். இதை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? ஆமென் சொல்லு.